கிராமம் இருக்கும் chavakachcheriயில். கடல் தொழிலாம் மோஸ்ட்டாக மேற்கொள்கிறாங்க. மீன் பிடி சின்ன சின்ன வீடுகள் தான் இருக்கிறத அதான். நீங்கள் இப்படி ஒரு கிராமத்தை பார்த்தோன்னே எனக்கு தலை சுற்றி போட்டு இப்படி முன்னுக்கு அதில் ஒரு காரெல்லாம் கவுண்டு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னா, இன்றைக்கு chavakachcheri நான் சுற்றி கிடப்பேன். இந்த ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை. அப்போ வயல்கள் எப்படி இருக்குது, குளங்கள் எப்படி இருக்குன்ட்டு, இப்போ இந்த chavakachcheri நகர் எப்படி இருக்குன்னு, என்ன இப்போ கொடியெல்லாம் கட்டியிருக்காங்க, போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா உங்களை தெரிஞ்சாக்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போவோம். இதான் என்ன ரோடுன்னு பார்த்தோம்னா, இதான் பெருமை பிள்ளையார்கிட்ட சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இப்படி போனால் chavakachcheri டவுனுக்கு போகலாம், இப்படி போனால் மட்டுகளுக்கு போகலாம். இப்போ இப்படியே போனால் நாங்கள் கல்வயல் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கல்வி இந்த வயலெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக முதலெல்லாம் மழை இல்லைன்னு வருத்தப்பட்டாங்க, இப்போ என்ன மழை வந்தோன்னு வருத்தப்படுறாங்க. அவ்வளோத்துக்கு
அவ்வளோத்துக்கு இந்த மழை ஆக்கிட்டு பாருங்க எப்படி காட்சி அளிக்கின்ற வயல். இது ஃபுல்லாகவே வயல் செய்கிற இடம் தான். ஆனால் இப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லா காணிகளெல்லாம் தண்ணி நின்று இப்போ வற்றி இருக்கு. ரெண்டே மழை இல்லாதபடியாக ரெண்டு நாள் தொடர்ச்சியாக மழை. பாருங்க எப்படி காட்சி அளிக்கின்ற வயல் எல்லாம் எல்லா வெளிநாட்டு பறவை எல்லாம் வந்திருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. நமக்கு பார்க்க இவ்வளவு கவலையாக இருக்கின்ற விவசாயிகள் நெல் எல்லாம் வளர்ந்து வருதே என்று மகிழ்ச்சியாக இருக்க இப்படி ஒரு மழை வந்து அது எல்லாம் அழிச்சு விடுற பார்க்க எப்படி கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. வெளிநாட்டு பறவையெல்லாம் கூடுதலாக இங்கே சஞ்சாரம் விடுவதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்படியே வந்தோடனே இதில் ஒரு ஒரு சிலையெல்லாம் வச்சு ஒரு இடம் அழகிய இடம் ஒன்று செட்டப் செய்து வச்சுருக்காங்க கோயிலுக்கு முன்னால். இதுதான் பெருங்குள பிள்ளையார் கோயில். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த மலையின் மத்தியில். இப்படி இந்த சிலை தான் வச்சிருக்கு. அப்படியே சுற்றி வர வயல். அப்புறம் இதுலேயும் ஒரு கோயில் இருக்குது, முத்துமாரியம்மன் கோயில் ஒரு கோயிலும் இருக்குது. இதெல்லாம் இப்படியே பாருங்க இங்கே காட்டுறேன். இப்போ ஃபுல்லாகவே வயல் செய்து இப்போ அழிவுற்று நிலையில் காணப்படுற இடங்களாக காட்சியளிக்கிறது பாருங்க. ஃபுல்லாகவே இன்னும் ரெண்டு நாள் மழை பெஞ்சால் ரோட்டுக்கே தண்ணி வரக்கூடிய அளவுக்கு இப்போ நிரம்பி காணப்படுறதை நீங்கள் அவதானிக்கக்கூடிய பாருங்க. அதில் ஒரு குளம் ஒன்று இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. அந்த குளம் முட்டி வயலை முட்டி காணப்படுது பாருங்க, சுற்றி வர. எது குளம் எது வயலுன்று கண்டுபிடிக்காத அளவுக்கு நிரம்பி இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியா இருக்குது. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கம் வந்து அப்படியே நிரம்பி வாய்க்காலினூடாக அந்த குளத்துக்கு தான் போய் கொண்டிருக்கு இந்த தண்ணியும். அப்போ ஸோ இன்னும் அந்த வயல்கள் நிரம்ப போகுது. இந்த இதில் இருக்கிற வயல்களும் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குது. மோஸ்ட்டாக இங்கே இருக்கிற chavakachcheri வயல் ஃபுல்லாகவே நிரம்பி தான் இருக்குது. நீரினால் நிரம்பி ஃபுல்லாகவே அமிழ்ந்து காணப்படுது நெல் எல்லாம். முதல்ல எல்லாரும் அதிக வெப்பம் காரணமாக நெல் அழிஞ்சுது. அதுக்கப்புறம் திருப்பியும் பயிரிட்டார்கள். ஓகே, வெயிலால் அழிஞ்சிட்டு திருப்பி இப்போ மழை வந்து மழையால் அழிஞ்சிட்டு பாருங்கள். இவ்வாறு இயற்கை அனர்த்தங்களால் தற்போது உலகமே ஆபத்துக்குள்ளாகி இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. மோஸ்ட்டாக எல்லா வயலும் அழிந்து தான் காணப்படுது.
இப்போ டவுனுக்கு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குது டவுனுக்கு காசை சுற்றி கொடிகளால் சோதனை செய்யப்பட்டு காணப்படுது. இந்த மாதம் இந்த மாதம்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ செய்திருக்காண்டு பார்ப்போம் சோடி. இதுதான் chavakachcheri town. அதில் ஒரு சேர்த்து ஒன்று இருக்குது முன்னுக்கு. ஃபுல்லாகவே டவுனு தான் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்காங்க, அப்படி சோச்சு சோடிச்சிருக்காங்க. ஹோட்டே எல்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ சோடிச்சிருக்காங்க. சைட்டில் கொடியெல்லாம் காட்டி அப்படியெல்லாம் காட்டியிருக்காங்க. அங்கே மட்டும் காட்டியிருக்காங்க, அங்கே மட்டும் காட்டியிருக்காங்க. காட்டுறோம் சரி போவோம். இவ்வளோத்துக்கு தற்போது chavakachcheri மட்டுமில்லை, கொடிகாமம், யாழ்ப்பாணம், திருநெல்வேலி, மானிப்பாய் இதில் எந்த தண்ணி தொடங்குது.
அவ்வளோதான். ஏன்னா இங்கெல்லாம் போக போக தாழ்வான பிரதேசமாக இருக்குது. ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குது எல்லாட்ட வீடுகளும் கிராமங்களும் வந்து chavakachcheriயில். இப்படி ரோட்டே இன்றைக்கு தான் பார்க்குறேன் பாருங்க. இப்படி ஒரு கிராமமே இதுக்குள்ள உருவானது எனக்கு இன்றைக்கு தான் chavakachcheriயில் இன்றைக்கு புதுசாக இப்படி மாதிரி கிராமம் போடுறது எல்லாமே த சரவியாக இருந்தோம். இப்போ வீடுகள்லாம் கட்டி வந்துருக்காங்க. இல்லை தண்ணி நிற்கிது வீட்டுக்குள்ளே இல்லை இருப்பாங்க. இப்படி ஒரு தரவை நிலம், அதுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய மாதிரி கிராமம் ஒன்று இருக்குது. பார்க்கவே உண்மையாக கஷ்டமாக இருந்தது. வீடுகள் எப்படி சின்ன சின்ன வீடுகள் எல்லாமே. இது அந்த தரவு. இந்த ரோட்டு எங்கே போகணும்னு தெரியாது, பார்ப்போம் போய். இதில் ஒரு காரெல்லாம் கவுண்டு முக்கிய நிலையில் காணப்படுது. இப்படி ஒரு கிராமமே நான் இன்றைக்கு தான் அறிகிறேன். தான் எப்படி இருக்குன்னு பார்க்கவே கவலையாக இருக்குது. இப்படி ஒரு கிராமம் நாங்கள் உண்மை நாங்களே கஷ்டப்படுறோம்னு நினச்சி கொண்டு இருக்கோம். ஆனால் இப்படி கிராமங்களை பார்க்க ஓ இதுக்கு நாங்கள் கடவுளை பெரிய நல்லா தான் வச்சுக்க சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வச்சுருக்காங்கன்னு தெரியுது. அப்புறம் சின்ன வீடுகள், தாரங்கள் வேயப்படாத காணிகள், அப்படி பார்க்கவுமே கவலையாக இந்த வீட்டெல்லாம் தண்ணி நிற்கிற தண்ணி அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்படியெல்லாம் சின்ன சின்ன வீடுகள் தான் இருக்கிறத தான் அவதானிக்கக்கூடிய இந்த கிராமம் ஃபுல்லாகவே இப்போ புனரமைச்சு இருக்காங்க. ஆனால் பார்க்கவே கவலையாக இருக்குது. இதில் சன சமூகம் நிலையம் எல்லாம் இருக்குது. இது நேராக போகக்கூடிய போய் பார்ப்போம். எல்லா இடமும் தண்ணி தான் நிரம்பி இருக்கு. பார்க்கவே கவலையாக இருக்குது. இதுக்கு இந்தியாவோட தெரிஞ்சு சில பேருக்கு நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை ஒரு சொகுசான வாழ்க்கை. ஏன்னா இப்படியும் பார்க்குறாரு chavakachcheri காத்திருக்கு கடல் தானே, வீடெல்லாம் கட்டி கட்டி விட்டுருக்காங்க. வீடோட ரோடு நிற்கிது. இங்கே அப்படியெல்லாம் இருக்குன்னு இதை பின்னுக்கு போகக்கூடிய மாதிரி இதெல்லாம் வீடு அது போகலை. நான் இங்கே திரும்பி போவேன். இப்படி ஒரு கிராமத்தை பார்த்தோன்னே எனக்கு தலை சுற்றி போட்டு இப்படி ஒரு கிராமம் இருக்கும் chavakachcheriயில். ஏன்னா chavakachcheri ரெண்டு தான் இப்படி ஒரு கிராமத்தையே பார்க்குறேன். இப்போ நான் இந்த பக்கம் வந்தேன் இல்லை, ஸோ ரெண்டே தான் வந்தேன். ஸோ இப்படி ஒரு பார்க்கல பார்த்தோன்னே ஸோ இப்படியெல்லாம் வாழ்கிறாங்களே, இவ்வளோ கஷ்டத்துலேயும் வாழ்கிறாங்களே, உண்மையாக மிக்க பெருமையாக இருக்குது. இப்போ பார்த்த இடத்துக்கு என்ன கிராமத்துக்கு பேர் என்னென்னா மகிழங்கேணியா. இப்போ தான் புனரமைச்சு கொண்டு வர்றாங்க. அவங்க மோஸ்ட்டாக என்ன செய்வாங்கன்னா கடல் தொழிலாம் மோஸ்ட்டாக மேற்கொள்கிறாங்க. மீன் பிடிச்சி விற்று அதில் அன்றாட வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க. இவங்களோட தொழிலை வாழ்வாதாரமாக அமையுது. ஏன்னா பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அவங்களோட வீடுகளையும் குடிசை எவ்வளோ தான் டெவலப் ஆனாலும் ஜா chavakachcheri டவுனில் டெவலப் பண்ணாலும் ஆனால் இவ்வாறான கிராமங்கள் இருக்குதானே. இங்கே நானே இன்றைய தான் வந்தேன், பார்க்கவே மிக கஷ்டமாக இருக்குது. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இவ்வாறான காணொலியை கண்டு மகளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. அதோட ஷேர் பண்ணுங்க. அப்படி.